வணக்கங்களோட நான் உங்க சஹா. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு மலை ஏற்ற மாதிரி தான். நம்ம சின்ன வயசுல ஊட்டி கொடைக்கானல்லாம் போறப்ப அந்த மலையை பார்த்து பிரமிச்சு போயிருப்போம். முதல் முறையா அந்த மலை ஏற்றம் இருக்குல்ல, எல்லாருக்குமே ஒரு பரவசத்தை கொடுத்துருக்கும். குளிர்ந்த காற்று, பயம், பள்ளம், அப்படியே வளைந்து நெளிந்து போகையில் ஒரு விதமான உணர்வு தோணும்ல. இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு மலை ஏற்றம் மாதிரி தான். மலை ஏற ஏற ஒவ்வொன்றும் சிறியதாகி அற்பமாகி நம்மளோட பார்வையை விட்டு மறைந்தபடியே போயிடும். கீழே பெருசா தெரியும் அது. ஆனா நம்ம மலையில பயணம் பண்ணி ஒவ்வொரு லேயரா இருந்து இருந்து பார்க்க எல்லாமே மறைஞ்சு போயிடும், குட்டி குட்டி ஆயிடும். பெரிய கட்டடம்லாம் கால் தூசி ஆயிடும். ஏறி ஏறி உச்சியில கால் வைத்ததும் மலையே அற்பமாகிவிடும். உண்மையா சொல்ல போனா மலையவே கடந்துட்டோம்டா நம்ம. இந்த ஏறுறப்பெல்லாம் நான் நான் அப்படிங்கிற ஒரு சுயம் அது வெளிப்படும். நான் தான்டா ஏறுறேன், நான் தான் பண்றேன் அப்படின்னு. ஆனா எல்லாவற்றையும் அற்பமாக்கிவிடும் வானம் மட்டுமே எஞ்சுகிறது. அதை தொட முடியாதுல்ல நம்மளால சில நேரம்.